நண்பர்களே, நம்ம தேப்பந்தல் சந்தைக்கு வண்டி மாடு வந்திருக்குது. நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது பாருங்கள். நல்லா தொழிலுக்கு ஏற்ற மாடு.
அன்னைக்கு வந்து தான் கிரவுண்ட் அடிச்சுட்டு வந்து அன்னைக்கு தான் இருந்துருவாங்க மாடு. 122 நம்பர் யாரும் நம்பர் இல்லை.
ம்.
சாப்பிடுவோம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
இப்போ சிற்றம்பலம்.
சிற்றாம்பலம். அண்ணா நான் எந்த ஊரில் இருந்து வரீங்க?
திருமணி.
அண்ணா நீங்கள் சம்சாரியா வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
வியாபாரி. அண்ணா இன்றைக்கி எத்தனை மாடு எடுத்துன்னு வந்தீங்க?
5 மாடு தாங்கண்ணா.
2 மாடு எடுத்துன்னு வந்து 5 எடுத்துன்னு வந்துருக்கிறீங்க.
எதுவும் வைக்கல.
சரி சரிங்கண்ணா. இது கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்கு இன்றைக்கி.
டல்லா டல்லா போட்டு.
அண்ணா இந்த ஜதை எப்படிண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
1.60 சொல்லிக்கணும். 1.60.
1.60 சொல்லிகிட்டு இருக்கீங்க. இப்போ மனசுக்கு அனுசரித்து வந்தால் எவ்வளோண்ணா தரலாம்?
ஒரு நம்ம 30 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
30 ரூபா இருந்தால் கூட கொடுத்துடலாம். 30 ரூபா முன்ன பின்ன வந்தால் கூட கொடுத்துடலாம். சரி சரிண்ணா. ஆனால் பல் எத்தனைண்ணா இருக்குது?
8 பல்.
8 பல். இப்போ எடுத்துகிட்டு போகிறவங்க எத்தனை வருஷம் நான் பயன்படுத்தலாம்?
போடலாம், ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஓட்டலாம்.
4 வருஷம் 5 வருஷம் தாராளமாக வச்சுக்கலாம்.
பையன் சாப்பாடு போடுறத பொறுத்து தான்.
சரிண்ணா. அண்ணா நான் பராமரிக்கிறத வச்சு இருக்குது.
சாப்பாடு போடுறத பொறுத்து தான். ஆ பரமா பரமா.
ஓகே ஓகேண்ணா. ஆனால் இப்போது நம்மளுக்கு தேவைப்பட்டால் இந்த மாதிரி உழவுக்கு தொழிலுக்கு தேவைப்படுற மாடு உங்கள்கிட்ட கேட்டால் பிடிச்சி தருவீங்களாண்ணா?
ஆ பிடிச்சிடலாம்.
அண்ணா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் எதனா இருக்கா?
ஆ சொல்லுங்க.
அப்படியே சொல்லுங்கண்ணா.
63 82 06 54 57.
ம் ஓகேண்ணா. ஆனால் இப்போ உங்களுக்கு தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களை கேட்டால் நல்லா தான் பிடிச்சி கொடுப்பீங்க.
ஆ நல்லா பிடிச்சிடலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. போயிட்டு வரேண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
ஆ.
எடுப்பா எடுப்பா நம்மள ஏத்தீங்களா?
போட்டலாமாண்ணா? அண்ணா வணக்கண்ணா. நீங்கள் வியாபாரி சம்சாரியாண்ணா?
வியாபாரி.
வியாபாரி. அண்ணா இன்றைக்கி எதனா மாடு எடுத்துன்னு வந்தீங்களாண்ணா?
இல்லை வாங்கணும்.
வாங்கியிருக்கிறீங்க. எவ்வளோண்ணா வாங்கிட்டு இருக்கீங்க?
ஒரு பஸ் 52 வாங்கினா, ஒரு பஸ் ரெண்டு கட்டி 36 வாங்கினா, வளர்ப்பு கண்ணு இந்திரவனம் போயிக்குது.
ம். ஆஹா, பரவாயில்லைங்களாண்ணா?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
வாரம்
ஓய் பரவாயில்ல வா. இது என்னடா ஏய் என்னடா தள்ளுற பை?
பரவாயில்ல. <laughs>
எது நான் ஏன் அந்த மாட்டு காட்டா? டேய் வா வா சொல்லுங்க. 1.5 லட்சம் சொல்கிறேன்.
இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்காரு?
ஒன்றரை ஒன்றரை
இது ஒன்றா சொல்கிறாரு, ஜதையாக சொல்கிறாருண்ணா?
ஜாதா ஜாதா ஜாதா.
ஜதை 1.5 சொல்கிறாரு. இப்போ மனுஷன் அனுசரித்து வந்தால் எவ்வளோண்ணா தருவார்?
1.30 1.20 பாரு. இப்படி வாங்க இப்படி வாங்க.
1.30 1.20 வந்தால் கூட கொடுத்துருவாரு.
நம்ம
ஆனால் இப்போ பல்லு எப்படிண்ணா இருக்கும்?
கடமலைப்பு.
கடை முளைப்பு. இப்போ எடுத்துன்னு போனால் எத்தனை வருஷம் நான் பயன்படுத்தலாம்?
இது ஒரு 5 வருஷம் பயன்படும்.
5 வருஷத்துக்கு பயன்படுத்தலாம். சரிண்ணா. ஆனால் இப்போ இந்த மாதிரி நல்ல மாடு வேணும்னா பிடிச்சி தருவீங்களா உங்களை கேட்டால்?
ஆ
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்கிறீங்களா?
97 86 97 86 24 56 87.
ஆ. உங்கள் பேருண்ணா?
ஏ மெய்யூர் கோட்டி.
மெய்யூர் கோட்டி. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. தேவைப்பட்ட நண்பர்கள் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் நல்லா தான் பிடிச்சி கொடுங்கண்ணா.
ஆ கான் பண்ண சொல்லு, கான் பண்ண தஞ்சாவூர்லாம் வர சொல்லு. அது பயிர் தஞ்சாவூர் மாயூர்லாம் நம்ம தான்.
சரிங்கண்ணா. சூப்பர்ண்ணாண்ணா.
இவர் அண்ணங்களா?
குடுறா, அதுக்கு என்ன பேசுற? அதுக்கு போய்
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
இங்கே ஆரணிலேருந்து வரேண்ணா.
உங்கள் பேருங்கண்ணா?
சிவகுமார்.
அண்ணா நீங்கள் வியாபாரிகளா சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். அண்ணா இன்றைக்கி எத்தனை மாடு எடுத்துகிட்டு வந்தீங்க சந்தைக்கு?
4 மாடு எடுத்துன்னு வந்தேன்.
4 எடுத்துன்னு வந்திருக்கீங்க. அதில் எத்தனை விற்றுருக்கு, எத்தனை இருக்குது?
3 கொடுத்துட்டோம், இது ஒன்று இருக்குது.
3 கொடுத்துட்டீங்க, 1 இருக்குது. அண்ணா இது எப்படிண்ணா சொல்லிகிட்டு இருக்கீங்க?
30,000 சொல்கிறேங்க.
30 சொல்லிகிட்டு இருக்கீங்க. இப்போ மனுஷுக்கு அனுசரித்து வந்தால் எப்படிண்ணா தரலாம்?
25 கேட்குறாங்க.
ம்.
இன்னொரு 1000 2000 வந்தால் கொடுத்துருவோம்.
ஒரு 26 27 வந்தால் கூட கொடுத்துடலாம். சரிங்கண்ணா. ஆனால் இது எப்படி தொழிலுக்கு பழகின மாடா?
எல்லா வேலையும் செஞ்சுருக்கு. ஏறு பெரம்பு எல்லாம் ஓட்டும்.
ஏறு பெரம்பெல்லாம் ஓட்டும். பல் எதனா போட்டிருக்குங்களாண்ணா?
2 பல்லாக இருக்குண்ணா.
2 பல்லு இருக்குதுங்க. ஆனால் இந்த மாதிரி எதனா மாடு தேவைப்பட்டாக்கா தொழிலுக்கு ஆகிற மாதிரி நீங்கள் நல்லா தான் பிடிச்சி கொடுப்பீங்களாண்ணா?
பிடிச்சிருக்கோம்.
நண்பர்கள் யாருன்னா கேட்டால் உங்களது கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களாண்ணா?
யார் வேணும் கேட்டாலும் வாங்கி தரேன். ஆண்ணா 9345581190.
அப்படி சொல்லுங்களா. ம் ம் 90. அண்ணா உங்கள் பேருண்ணா?
சிவகுமார்.
சிவகுமார். இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டால் நல்லா தான் பிடிச்சி கொடுப்பீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஆனால் நண்பர்களுக்கு தேவைப்பட்டால் உங்களை கண்டிப்பாக கூப்பிடுவாங்க.
சரி.
நல்லா தான் பிடிச்சி கொடுங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வேறு எந்த சந்தைக்குண்ணா போகிறீங்களாண்ணா?
போய் சந்தைக்கு போகிறோம்.
போய் சந்தைக்கு போகிறீங்க. அப்புறம்ண்ணா தேப்பந்தல் போய் சந்தை, 2 சந்தையில் உங்களை பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. போயிட்டு வரேங்க.
அப்படிலாம் படம் ஓடாது. மொத்த போட்டோ எடுக்கிறதுக்கு நல்ல மாடு வாங்குற மாதிரி ரெண்டு இப்படி ரெண்டு அப்படி ரெண்டு அப்படி கலந்தாப்புல வாங்கினா தான் அதில் ரெண்டு ரெண்டு இப்படி விற்கும் அப்படி விற்கும் எல்லாத்தையும் நேரு நேரு விற்கும்.
கட கட கடன்னு அதிர்ந்து பாவம். இந்த வயசுல மாடு கேக்குறாரு, நம்மளுக்கு போயிட்டான். தர கொடுத்து போன அது தப்பானா? தொழில் சாதி எத்தனாயிரம் ரூபாய் போட்டோம் உங்களுக்கு தர
நீ வாங்க மாட்டேன், இருந்தாலும் நானா தரேன். ஏன்னா சும்மா அனுப்பக்கூடாது. இல்லை, நான் அப்போ கூட பாய்கிட்ட சொன்னேன், பாய் ஒரு 1000 போட்டு கொடு பாய் அப்படின்னா.
இல்லை, கேட்டேன்.
சொல்லலை, நீ சொல்லலை.
கேட்டேன்.
நீ சொல்லலை. 27 கட்டு போனேன், நான் எதுவும் பேசலை. சரி கொடுங்க.
வியாபாரம் இல்லை.
வியாபாரம் பண்ண நான் தான் 27 கூடாதுன்னு தான்
ஒன்றும் இல்லை, போயிட்டு வா, போயிட்டு வா. அதெல்லாம் நம்ம நீங்க பார்த்துக்கிறோம்.
சாவியே.
இதெல்லாம் பணம் காசு முக்கியம் இல்லை. எவ்வளோ போய் யாரையும் காப்பாற்ற.
போன மாசம் ஆயிடுச்சு சனியா.